அஸ்ஸலாமு அலைக்கும். இது என்னுடைய ஒரு பழைய வீடியோ. சிப்பி சீசன் ஆயிட்டுல, சரி ஜஸ்ட் அந்த வீடியோ போடலான்னு வீடியோ போடுறேன். அது பழைய அந்த ஃபோனில் எடுத்த வீடியோ தான். குறும்பனையிலேருந்து சிப்பி எடுத்தல்னு சொல்லி ஒரு வீடியோ. ஆக்சுவலாக வந்து அந்த பிளேஸு சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக நல்ல கிளாரிட்டி அந்த பிளேஸை வீடியோவில் எடுத்தாலும் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் அன்னைக்கு போடும்போது யாருமே பார்க்கல. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ ஜஸ்ட் எடுத்து வெயிட் பண்ணி ஒரு கூட போடுறோம். ஃபுல்லாக பாறைகளில் வந்து சிப்பி. நான் இப்போ ஸ்டார்டிங் டைம் தான் நான் போனேன். சிப்பிகள் நிறைய இருந்து, சின்ன சைஸ் முதல் பெரிய சைஸ். அது ஸ்டார்டிங் பார்த்தீங்களா, அதோட சின்ன சைஸு. பிறகு கொஞ்சம் உள்ளே நீங்கி போன பிறகு வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த பசங்க எல்லாமே சிப்பி எடுக்க தான் அங்கே நிற்கிறாங்க. இப்போ பெர்மிஷன் கேட்டாங்க கிட்ட, பெர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ளே போனேன். சிப்பி எடுங்கன்னு சொன்ன வீடியோ எடுக்க வேண்டி. ஜஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் எடுத்த வீடியோ நான் ஷார்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஏரியா சூப்பராக இருக்குது. ஆனால் அலைகள் அவ்வளோ இல்லைன்னு சொன்னாங்க அந்த ஏரியாவில். இந்த ஆனி ஆடி அந்த டைமில் தான் நல்ல அலைகள் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம இந்த சிப்பி சீசனில் போனோம். அந்த ஏரியா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அந்த பசங்களுடைய என்ஜாய்மெண்ட்டு, நம்ம வீடியோ எடுக்கணும்னு சொன்னோன்னே எல்லாருமே ஊர்லேருந்து நிறைய பேர் வந்தாங்க. பசங்க எல்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி போட்டோம். பசங்க நிறைய பேர் இந்த சின்ன டேர்மாக இருக்கலாம், அதில் இருந்து டியூப் சாரி இந்த டியூப்பில் வச்சு நீந்தி எடுத்து உள்ளே போய் சிப்பில் எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம கொஞ்சம் பயம் ஆச்சே, நம்ம கொஞ்சம் பயந்த ஆளாச்சே. சரி சரி நம்ம இந்த சைடில் உள்ள சிப்பிகள் எடுத்து பெரிய சிப்பியெல்லாம் கிடச்சிது அன்னைக்கு. யாரெல்லாம் இந்த குறும்பனை போயிருக்கீங்க இந்த கடற்கரை, இது நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு. இது வந்து மீடியம் சைஸ் ஆகும். இப்போ நான் காட்டுறேன்ல மீடியம் சைஸு. ஃபஸ்ட்டு எடுத்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் காட்டினல்ல, அது வந்து பெரிய சிப்பி. இந்த மெயினாக என்னென்னா இந்த ஏரியா சூப்பராக இருந்தது. மாஷா அல்லாஹ். நம்ம வந்து இந்த தண்ணி வெளிநாட்டிலேருந்து இந்த பீச் எப்படி பார்ப்போம் அதே போல் அருமையாக இருந்து இல்லை பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக சூப்பராக இருந்தது. பட் சுற்றி ஏரியா அப்படியே கவர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சாயங்காலம்லாம் அப்படியே நம்ம கொஞ்சம் சுக்காப்பையும் சுண்டலை கடலையும் வாங்கிட்டு அப்படியே பீச்சு பக்கம் இருந்து அப்படியே ரசித்து சாப்பிடலாம். அருமையான பிளேஸு. ஸோ இன்ஷால்லா இதே போல் இன்னொரு வாய்ப்பு கிடச்சா நான் என்ன செய்வேன், போய் இப்போ சிப்பி சீசன் ஆகிட்டுல, இப்போ ரொம்ப ரேட்டு. நம்ம இப்போ போன வாரம் நான் 600 ரூவா வீடியோ போட்டோம். அதே சிப்பி இந்த வாரம் அதில் சின்ன மடங்கு வெறும் 1300 1400 ஆயிட்டு. யாருமே எடுக்கணும் முடியாது. போய் டக்குன்னு நமக்கு பெர்மிஷன் கேட்டனாலும் தந்தாங்கன்னா உடனே சிப்பி போய் நீங்களாம் போய் பிறக்கிட்டு இருக்கிறாதீங்க, அடிச்சு போடுவாங்க. அவங்க பெர்மிஷன் கேட்டு அவங்ககிட்ட போய் கேட்டு அவங்க போய் தந்தாங்க.